நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மனதையும் புத்தியையும் இறைவனிடம் சமர்ப்பித்து அமைதியோட இருக்கிறதுனால சோம்பேறி ஆயிட மாட்டீங்க. எத்தனை நாள் படுத்திருப்பீங்க? 2 நாள் படுத்திருப்பீங்க, 3 நாள் படுத்திருப்பீங்க, 4வது நாள் நேச்சுரலா எந்திரிச்சு ஆபீஸ் போக ஆரம்பிச்சிருவீங்க. சோம்பேறி ஆயிட மாட்டீங்க. ஒன்னே ஒண்ணுதான் உங்களுக்குள்ள நடக்கும். மனதையும் புத்தியையும் இறைவன்கிட்ட சமர்ப்பிக்கும் போது என்ன நடக்கும்னா, உங்களுக்குள்ள இருக்கிற தொடர்ந்த துக்கம் காணாமல் போகும். பயமும் வேதனையும் துக்கமும் காணாமல் போகும். சின்ன உதாரணம் என்னன்னா, நமதுதான் எல்லாம் அப்படின்னு நினைச்சு செய்யும் பொழுது இதோட ஃபைனல் ரிசல்ட் என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஆங்ஸைட்டியாலேயே, அந்த பயத்தாலேயே மிக பெரும் துக்கம் உங்களை வந்து அடையும். ஆனா ஃபைனல் ரிசல்ட் வந்து இறை சக்திக்கு அப்படின்னு சமர்ப்பணம் பண்ணீங்கன்னா செயல்படும் பொழுது ஏற்படுகிற ஆங்ஸைட்டி இல்லாம செயல்படுவீங்க. உண்மையில இங்க கிருஷ்ணர் சொல்ற மாதிரி மனதையும் புத்தியையும் அவரிடம் சமர்ப்பித்து நமக்குள் இருக்கும் ஆழ்ந்த அமைதி உணர்விற்குள் சமர்ப்பித்து செயல்களை செய்யும் பொழுது நீங்கள் இருப்பது எதையும் இழக்க மாட்டீர்கள். உங்களிடம் இல்லாத ஆனால் இருப்பதாக நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற துக்கத்தையும் பயத்தையும் வேதனையையும் சோர்வையும் இழப்பீர்கள். ஆழ்ந்து பார்த்தோமானால் நம்முடைய பிரச்சனை தோல்வி இல்ல, தோல்வி வந்துருமோன்ற பயம். உண்மையில் நேரடியாக தோல்வி வரும் பொழுது கூட அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகி விடுகின்றோம். ஆனா அது வந்துருமோ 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 அப்படிங்கிற பயம், ஆங்ஸைட்டி, அதுதான் நம்மை ஆழமான துக்கத்திற்குள் ஆளாக்குகின்றது, ஆழமான வேதனைக்குள் எடுத்து செல்ல வைக்கின்றது. ரொம்ப அழகா ஒரு ஞானி சொல்வாரு, ஃப்ரீடம் ஃப்ரம் the known, நமக்கு தெரிந்தவைகள் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை அடைவது. தெரிந்தவைகளை வைத்துதான் தொடர்ந்த ஆங்ஸைட்டி நமக்குள்ள நடந்துகிட்டே இருக்கு. கொஞ்சம் ஆழ்ந்து நம்ம மனசை பார்த்தோம்னா, ஒரு சுனாமி அடிச்சு ஓயறதுக்குள்ளேயே இன்னொரு உணர்வு சுனாமி அடிக்கும். இந்த உணர்ச்சி சுனாமி அடிச்சு ஓயறதுக்குள்ளேயே மூணாவது உணர்ச்சி சுனாமி அடிக்கும். உணர்ச்சி சுனாமிகளுக்கு நடுவிலே சிக்கிதான் நம்முடைய வாழ்க்கை நடக்கின்றது.
ஒரு விதத்துல இதை நாம துக்கமாவும் எடுத்துக்கலாம். துக்கமா எப்படி எடுத்துக்கலாம்? ஐயோ, தொடர்ந்து எனக்கு மிகப்பெரிய உணர்ச்சி சுனாமிகள் வந்துகிட்டே இருக்கு, அடிச்சுக்கிட்டே இருக்குன்னு. இன்னொரு விதத்துல இதையே ஆனந்தமா எடுத்துக்கலாம். எப்படின்னா, ஆஹா, எப்பேற்பட்ட உணர்ச்சி கொந்தளிப்பு வந்தாலும் இன்னொரு கொந்தளிப்பு வந்து அதை எடுத்துரும். எப்பேற்பட்ட துக்கம் வந்தாலும் இன்னொரு துக்கம் வந்து அதை மாத்திரும். எப்பேற்பட்ட துக்கம் வந்தாலும் இது நிலையாக இருக்க போவதில்லை அப்படின்னு அதை ஆனந்தமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். மாறிக்கொண்டே இருக்க போவதனால், நிலையாக இருக்க போவதில்லை என்பதனால் அதை நாம் ஆனந்தமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். நிலையாக மாறி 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 கொந்தளிக்கின்ற உணர்ச்சி கொந்தளிப்புகளினால் பாதிக்கப்படாத ஒரு அமைதிக்குள் முழுகுவதுதான் சரணாகதி. இந்த சூத்திரத்திலே சரணாகதியின் ரகசிய